ஹூவோட கண்ணை பார்த்தாலே போதும், அவங்க ஒரு கம்பீரமான சிங்கம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும்.
நம்ம கலை, ஆனால் நம்மகிட்ட ஒரு கிரவுண்ட் இல்லை.
ஹூ ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லை. நான் அந்த ஒரு விஷயம் தான் தெரியும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்தது ஹூ திரும்பி வருவாங்கன்னு.
கேன்சரஸ் பிளட் என் நெஞ்சிலிருந்து நான் பேசுகிறேன்.
யதார்த்தமாக திடீர்னு அவருக்கு காதில் இந்த ஓரத்துலேருந்து ப்ளீடிங் வர ஆரம்பிச்சது, ரத்தம். கடைசி நாள் மேட்ச் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த உடத்து ஓரத்தில் ஒரு பிளட்டு கிளாட் இருந்தது. நாங்கள் அவர் டயர்டாயெல்லாம் பார்த்ததில்லை. அப்போ தான்
நான் கடைசியாக ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன். ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது கூட நான் முதல்ல எப்படி இருக்கீங்க ஹூ அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஹூவே சொன்னாங்க, எப்படி இருக்கேம்மா, நல்லா இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியா, எவ்வளோ ஸ்கோர் ஏறிச்சு அப்படின்னு ஹூ என்ன விசாரித்தாங்க.
அப்போ மேட்ச் முடிஞ்சால் நான் கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் காரில். எப்பவுமே கார்லலாம் படுக்க மாட்டார்.
எனக்கு வந்து ஹூ வந்து எனக்கு ஒரு அப்பா மாதிரி அம்மா மாதிரின்னு நான் சொல்லுவேன். நான் ஹூ இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஹூ எப்பவுமே என் கூட தான் இருப்பாங்க. நான் அந்த ஒலிம்பிக்கில் 2032ல் நான் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கும் போதும் ஹூ என் பின்னாடி தான் நிற்பாங்க.
Olympic medal in archery.
Behindwoods நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் ஒருவருடைய இழப்பு வந்து கிட்டத்தட்ட பலருக்கு வந்து ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். இவரை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னாக்கா ஒரு வில்வித்தை பயிற்சியாளர். இதை தாண்டி வந்து சில திரைப்படங்களில் நடிகராகவும் வந்து தோற்றமளிச்சிருக்காரு. அவங்க எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு நபர் தான் shihan hussaini அவர்கள். இவரை பற்றின ஒரு வீடியோவை வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். யாருனாக்கா அவருடைய மாணவியை வந்து நம்ம பேட்டி எடுத்து அது பெரிய அளவுக்கு வெளியில் வந்து ரீச் ஆச்சு, சஞ்சனான்னு சொல்லிட்டு அவங்க. இப்போ வந்து அவர் வந்து மறைவு எய்திய பிறகு வந்து அவரை பற்றி நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்காக நம்மோடு அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ எப்படி வில்வித்தை பயிற்சிலாம் வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? போயிட்டுருக்கா இப்போ எல்லாமே? இப்போ சமீபத்தில் வந்து உங்களுடைய குருநாதர், நீங்கள் வந்து நான் கடந்த முறை இன்டர்வியூ எடுக்கும்போது நான் தான் கூட இருந்தேன் இல்லையா? அப்போ பார்க்கும்போது வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள் பயன்படுத்தினது என்னுடைய குருநாதர் hussaini அவர்கள், hussaini அவர்களுங்கிறத உங்களுடைய சாரை வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டே இருந்தீங்க. இப்போ அவர் இல்லாத அந்த தருணம் எப்படி இருக்குது? அந்த செய்தி கேட்டதுக்கப்புறம் உங்களுடைய மனநிலை என்னவாக இருந்தது?
எனக்கு வந்து ஹூ வந்து எனக்கு ஒரு அப்பா மாதிரி அம்மா மாதிரின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஹூ வந்து எனக்கு எந்த வெளியூர் போனால் கூட ஏதாவது எனக்கு வாங்கிட்டு வருவாங்க. அங்கேருந்து ட்ரெஸ்ஸோ ஏதாவது எனக்கு வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி நான் ஹூ இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ஹூ எப்பவுமே என் கூட தான் இருப்பாங்க. நான் அந்த ஒலிம்பிக்கில் 2032ல் நான் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கும் போதும் ஹூ என் பின்னாடி தான் நிற்பாங்க. நான் அந்த ஒலிம்பிக் கோல்டு மெடல் வாங்கி வரைக்கும் ஹூ என் கூட மட்டும்தான் இருப்பாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அவருக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த உபகாரம்ங்கிறது வந்து நம்ம வாங்கக்கூடிய அந்த மெடலாக தான் இருக்கும்னு நீங்கள் நம்புறீங்க.
இப்போ முன்னாடி வந்து நார்மலாக நீங்கள் ப்ராக்டிஸ் தான் போயிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அப்போ சார் எப்படி இருந்தார்? ஆரோக்கியமாக தான் இருந்தாரா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா? சார் வந்து ஏதாவது சொன்னாரா? உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரா?
ஹூக்கு என்னாச்சு எனக்கு இது வரைக்கும் என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியாது. இப்போ கூட ஹூ இல்லைன்னு சொன்னது கூட எனக்கு ஹூ வீட்டாண்ட வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். ஆனால் ஹூ ஹாஸ்பிட்டலில் இருக்கும் போது நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு. அந்த ஒரு விஷயம் தான் தெரியும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருந்தது ஹூ திரும்பி வருவாங்கன்னு. நான் கடைசியாக ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன். ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது கூட நான் முதல்ல எப்படி இருக்கீங்க ஹூ அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஹூவே சொன்னாங்க, எப்படி இருக்கேம்மா, நல்லா இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியா, எவ்வளோ ஸ்கோர் ஏறிச்சு அப்படின்னு ஹூ என்ன விசாரித்தாங்க. அப்புறமா சாட்டர்டே, போன சாட்டர்டே தான் வந்து கோச்சஸ் ஜூம் மீட்டில் வந்து நான் திரும்பி வருவேன், நம்ம எல்லாருமே ஃபேமிலியாக ஒலிம்பிக் போகிறோம், மெடல் அடிக்கிறோம், வாட்சர் விஷயம் தான் ஃபஸ்ட்டு கோல்டு மெடல் அடிக்கும்னு சொன்னாங்க.
எந்த கஷ்டத்தையும் அவர் வெளிப்படுத்திக்கவே இல்லை உங்ககிட்ட.
இல்லை,
ஓகே. எவ்வளோ தைரியமானவர் அவர். நீங்கள் நிறைய அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க இல்லையா? கிட்டத்தட்ட எத்தனை சின்ன வயசுலேருந்து எத்தனை வயசுலேருந்து அவர் கூட ட்ராவல் பண்ணுறீங்க?
நான் வந்து 2.5 இயர்ஸ்லேருந்து ஹூ கூடயே தான் இருக்கேன். ஆனால் ஹூவோட கண்ணை பார்த்தாலே போதும், அவங்க ஒரு கம்பீரமான சிங்கம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும். ஹூ வந்து இன்னைக்கு தான் வந்து சொன்னாங்கன்னா அது ஒரு மாதத்துக்கு ஹூ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்கள் உள் மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். எனக்கு வந்து ஹூ வந்து எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யாரும் செல்லாத பாதையில் செல்ல வேண்டும், யாரும் எட்டாத உச்சியை தொட வேண்டும், யாரும் சம்பாதிக்காத பெயர் புகழ் மற்றும் கொஞ்சம் பணத்தையும் சம்பாதிக்க வேண்டும் சொல்லுவாங்க. ஆனால் ஏன் கேட்ட மட்டும்தான் சொல்லுவாங்க, சஞ்சனா விழவிழ எழுவேன் விழவிழ எழுவேன், ஒன்றாய் எழுந்து ஒன்பதாய் எழுவேன் விஸ்வரூபம் பெறுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தோக்க கற்றுக்கோ, 99 டைம்ஸ் நீ தோத்தனா 100வது டைம் நீ ஜெயிப்ப, அதோட நீ தோக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. எனக்கு கூட கடைசியாக எனக்கு நிறைய கிஃப்ட்ஸ்லாம் தந்தாங்க. கடைசியாக எனக்கு தந்த கிஃப்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி தந்தாங்க. எதனாலனா எப்பவுமே வந்து நீ தைரியமாக இருக்கணும், போல்டாக இருக்கணும், பெண்கள்னாலே போல்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கத்தியாக தந்தாங்க. இன்னொன்று, ஒரு விஷயத்தை நம்ம வாங்கவே முடியாத அளவுக்கு எனக்கு ஒன்று தந்தாங்க. என்னன்னா அதுதான் நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாக். நீ அந்த ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கும் போது இந்த நேஷ்னல் ஃப்ளாகை தான் நீ தூக்கி காமிக்கணும்னு சொல்லி எனக்கு தந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் ஹூ என் கூட இருக்காங்கன்னு நினச்சி நான் அது எப்பவுமே என் கூடயே வச்சுருப்பேன்.
நீங்கள் சொன்னீங்க ரொம்ப கம்பீரமான ஆள், அப்படி தோற்றம் அளிப்பார். அப்படிப்பட்டவரை வந்து படுத்த படுக்கையாக ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களா? அப்போ பார்க்கும்போது என்ன தோணுச்சு உங்களுக்கு? மனநிலை என்னவா இருந்தது?
ஹூ வந்து எப்பவுமே வந்து ஹூ எல்லார்கிட்டையும் அவங்களோட இதுவை காமிக்கவே மாட்டாங்க. எப்பவுமே ஹூ போல்டாக மட்டும்தான் பேசுவாங்க. இப்போ கூட போன வருஷத்துக்கு முந்தான வருஷம் கூட முட்டியில் ஆப்ரேஷன் பண்ணாங்க. அது ஒரு வருஷம் கழித்து தான் நடக்க முடியும்னு சொன்னாங்க. ஆனால் ஹூ ஆப்ரேஷன் பண்ணி மறுநாளே எழுஞ்சு நின்னாங்க. அதுக்கு மறுநாள் படிக்கட்டு ஏறினாங்க. அதுக்கு மறுநாள் படிக்கட்டு கீழே இறங்குனாங்க. அதுக்கு மறுநாள் கார் ஓட்டிட்டு வீட்டுக்கே வந்தாங்க. அவ்வளோ இதுவாக இருந்தாங்க. ஸோ அதனால் எப்பவுமே எங்கள் கிட்ட போல்டாக தான் பேசினாங்க. நான் நிச்சயமாக வருவேன், நிச்சயமாக நான் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்குறோன்னு தான் பேசினாங்க. ஸோ அதனால் எனக்கு எந்த ஒரு விஷயமா தோணல.
அது எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்க எல்லாரும்?
அதான் நான் சொன்னேன்ல, ஹூ வந்து எங்கேயுமே போகல, என் கூட மட்டும்தான் இருக்காங்க. அதனால் ஹூ இல்லைன்னு எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனால் நான் வந்து ஹூக்காக ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் அந்த ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினதுக்கப்புறம் அந்த காசை வச்சு இங்கே சென்னையில் வந்து பிளட் கேன்சர் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் நான் கட்டுவேன். அந்த ஹாஸ்பிட்டல் பேர் டாக்டர் shihan hussaini ஹூவோட பேர் தான் வைப்பேன். அது நான் நிச்சயமாக பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதே மாதிரி நிறைய அகாடமிக்ஸ் இருக்குது கிரிக்கெட்டுக்கு, இந்த மாதிரி நிறைய அகாடமிக்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஆர்ச்சரில் எந்த அகாடமியும் இல்லை. அதனால நான் வந்து ஒரு அகாடமி கட்டணும்னு தந்தை முதல்வர் ஐயா கிட்ட ஒரு கோரிக்கை மாதிரி வைக்கிறேன். அதே மாதிரி எங்களை மாதிரி இருக்க நிறைய ஆர்ச்சர்ஸ்க்குலாம் கிரவுண்டே இல்லை. ஸோ அந்த கிரவுண்டும் அமைச்சு தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த கிரவுண்ட் பேர் டாக்டர் shihan hussaini ஹூவோட பேர் தான் வைக்கணும்னு நான் கேட்குறேன்.
உங்கள் கூட இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்களே, உங்களை மாதிரியே பயிற்சி பெறக்கூடிய மாணவிகள் எக்கச்சக்கமாக இருப்பாங்க இல்லையா? அவங்களாம் எப்படி யாராவது உடஞ்சி போயிட்டாங்களா, இல்லை அவங்களுமே இதே கான்ஃபிடென்ட்டோட அவர் வளர்த்த பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்தாங்களா எல்லாருமே?
எல்லாருமே அழுதாங்க. ஆனால் எனக்கு மட்டும் அழ வந்தது. ஆனால் நான் அழுக மாட்டேன். ஏன்னா ஹூ வந்து நான் ஹாஸ்பிட்டல் போன உடனே சொன்னாங்க, சஞ்சனா நீ அழுகவே கூடாது, என்னோட உண்மையான ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நீ எப்பவுமே அழுகக்கூடாது, அந்த ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நீ அழுகணும்னு சொன்னாங்க. அதனால நான் எப்பவுமே ஹூக்காக நான் போல்டாக தான் இருப்பேன். நான் ஹூவோட உண்மையான ஸ்டூடெண்ட் நான் நிரூபிப்பேன்.
வேற என்ன ஆசைகள்லாம் அவருக்கு இருந்துச்சு? இப்போ வந்து இதை வெளிப்படையாகவே சொன்னார் அவர் வந்து, நம்ம வந்து ஒலிம்பிக்கில் வந்து மெடல் அடிக்கணும், அதுதான் வந்து என்னுடைய ஆசை, நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு, வேறு சில இடங்கள்லாம் சொல்லியிருக்காரு. வேற ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் என் மாணவிகள் பண்ணணும், இதெல்லாம் என்னுடைய கனவு, அப்படி ஏதாவது ஷேர் பண்ணியிருக்காரா?
ஹூ வந்து இன்னொன்று சொன்னாங்க, இந்த மாதிரி ஒலிம்பிக் அப்புறமா வீட்டுக்கு ஒரு வில்வித்தை மாணவரோ இல்லை மாணவிகளோ இருக்கணும்னு சொன்னாங்க. அதான் ஹூவோட இன்னொரு ஆசையாக இருந்துச்சு.
இப்போ நாங்கள் கேள்விப்பட்டோம் இந்த மாதிரி வந்து அவர் ஆர்கன் டொனேஷன் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதை பற்றிலாம் உங்ககிட்ட ஏதாவது ஷேர் பண்ணிப்பாரா? ஆர்கன் டொனேஷன் பண்ணுறதை பற்றி அந்த மாதிரியான அவேர்னஸ்லாம் க்ரியேட் பண்ணுவாரா உங்களுக்கு? ஏன்னா அவருடைய ஆசையாக இருந்திருக்கு அது.
ஹூ போனில் வந்து ஒரு புத்தா மாதிரி ஹூவே ரெடி பண்ணோன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா ஒரு சிரிப்பு ஹூவோட ஃபேஸில் வைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் ஹூ எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஹூக்கு என்னென்னலாம் விஷயம் தெரியுமோ எல்லாத்தையும் எங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க.
அவருக்கு நிறைய முகங்கள் இருக்குல்ல. நீங்கள் வந்து இப்போ வில்வித்தை அவர்கிட்ட பயிற்சி பண்ணுறீங்க, அவர் கராத்தே பயிற்சியும் கொடுக்குறாரு இல்லையா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருப்பாரா? டெய்லி அவருடைய ரொட்டீன் எப்படி இருக்கும்? நீங்கள் பார்த்த வரைக்கும் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாரா ஃபுல்லாக?
ஹூ வந்து எப்பவுமே வந்து இங்கே இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஹூக்கு ஒரே ஒரு ஆசைன்னா நான் இந்த உலகம் ஃபுல்லாக போகணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க.
ஓகே.
ஸோ அதனால் எல்லா ஊருக்குமே இங்கே வந்தாங்கன்னா ஒரு நாள் தான் இருப்பாங்க, மறுபடியும் வேறு ஏதாவது ஊர் போவாங்க. ஸோ அதனால் அவங்களோட ரொட்டீன் வந்து ஒரு நிமிஷம் கூட அவங்க ரெஸ்ட்டே எடுக்க மாட்டாங்க.
இதுக்கு இடையில எப்படி உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறது அதெல்லாம் எப்படி நேரம் ஒதுக்குவார்?
அதுக்கு தான் வந்து who coach sign ஒன்று வச்சுருக்காங்க.
ஓகே.
Who எங்கே போனாலும் அதில் வந்துடுவாங்க. மார்னிங் 6 o'clockலேருந்து 8 o'clock வரைக்கும் அந்த கோச்சை சைன் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறமா 4 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும். ஸோ இந்த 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 ஷெடியூலில் வந்து ஹூ வந்து இதில் வந்து பார்ப்பாங்க.
ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து கடைசியாக வந்து ஒரு கொடி வந்து கிஃப்டாக கொடுத்தாரா உங்களுக்கு?
ஆமாம்,
என்னன்னு சொல்லி கொடுத்தாரு உங்ககிட்ட?
என்னன்னு சொல்லி கொடுத்தாங்க, நீ இந்த கொடியை ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கும் போது நீ இந்த கொடியை தூக்கி காமிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே, இப்போ அந்த கொடியை பார்க்கலாமா? உங்ககிட்ட கொடுத்த கொடியை, தேசிய கொடியை கொடுத்துருக்காரு உங்களுக்கு.
இந்த கொடி தான் எனக்கு தந்தாங்க.
அப்படியா? ஓகே. வர ஒலிம்பிக்கில் வந்து நிச்சயமாக இந்த கொடியை வந்து நீங்கள் ஒலிம்பிக் அரங்கில் வந்து காமிப்பீங்க பதக்கம் வென்று.
கண்டிப்பாக காமி.
இப்போ நீங்கள் நிறைய பள்ளிக்கூடங்களில் போய் மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் கொடுத்துருக்கீங்க இல்லையா? நம்ம ஏற்கனவே அந்த இதுவில் பேசணும். அதற்கு முக்கியமான காரணமும் hussaini தானா? அவர் தானா? அவர்கிட்ட தான் நிறைய கற்றுப்பீங்களா?
ஆமாம், ஹூ டெய்லியும் கொடுக்குற அந்த ஸ்பீச்செல்லாம் நான் வந்து அதை எப்பவுமே மைண்ட்லேயே வச்சுப்பேன். ஸோ அதனால ஹூ சொன்னது எல்லாமே அங்கே போன உடனே எனக்கு ஞாபகத்தில் வந்துடும்.
அவர் இல்லாத ஒரு ஸ்பேஸுங்கிறது யாராவது ஃபில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அது அந்த இடத்த யாராவது நிரப்ப முடியும் அப்படிங்கிற யோசனை இருக்கும்.
கண்டிப்பாக இல்லை, ஹூ மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஹூ வந்து எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி தந்திருக்காங்க. பெரியவங்களை மதிக்கணும், அப்புறமா யாருக்காவது சாப்பாடுலாம் உடனே அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், எல்லாருக்குமே சாப்பாடு இருக்கணும், அப்படிலாம் நிறைய விஷயம்லாம் எனக்கு சொல்லி தந்திருக்காங்க.
அவங்க ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க முன்னாடி இப்பயும் சரி?
அவங்க ஃபேமிலியில் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் ஜானகி விமென்ஸ் காலேஜ்லேயும் சார் வந்து சொல்லியிருக்காங்க, நான் உனக்கு எப்பவுமே கிரவுண்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
3 பேர் தயார் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. அந்த 3 பேரில் நீங்களும் இருக்கீங்களா?
ஆமாம், நானும் இருக்கேன்.
இதை தாண்டி ஸ்போர்ட்ஸில் என்னால் இதெல்லாம் பண்ணணும், இல்லை நான் அந்த பசங்களுக்கு உதவி பண்ணணும், இல்லை நான் நிறைய பேருக்கு டீச் பண்ணணும், அப்படியே தான் இருக்கா நிறைய?
நான் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கட்டுவேன். நான் ஹாஸ்பிட்டல் கட்டின உடனே நம்ம இந்தியாவுக்கு வந்து நான் ப்ரைம் மினிஸ்டர் ஆவேன். ப்ரைம் மினிஸ்டர் ஆகி வீட்டுக்கு ஒரு வில்வித்தை நாயகியோ இல்லை நாயகனோ இருக்கணும்னு சொல்லி நான் ஒரு கட்டளை விடுவேன்.
அவருடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்காகவே பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க.
கண்டிப்பாக.
உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? ஏன்னா 2.5 வயசில் அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க உங்கள் பொண்ணை. இன்னைக்கு அவர் சொல்லி கொடுத்த அந்த வித்தையினால இன்னைக்கு உலகம் முழுக்க தெரிஞ்சிருக்கிறாங்க அவங்க. நம்மளே ஏற்கனவே பேட்டி எடுத்து போட்டு அது எல்லோருமே பார்த்துருக்குறாங்க. இப்போ அவர் இல்லாத அந்த சூழல், அவர் பாப்பாவுக்கு ஏற்படுத்திய தாக்கம், உங்களுக்கு எப்படி இருக்குது அவர் இல்லாத அந்த மனநிலை?
அந்த இடத்தை நிரப்புறதுக்கு ரொம்ப கடினம், சில நாட்கள் ஆகும். ஆனால் அவர் அதுக்காக தான் என்ன பண்ணாருன்னா, ஒவ்வொரு மாணவருடைய பேரண்ட்ஸையும் கிட்டேயும் ஒரு ஒரு மாணவர்கிட்டையும் சொன்னது என்னென்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் தான் உங்களுடைய குரு, உங்களுக்கு குருவான நான் தான் உங்களுக்கு பேரண்ட் அப்படி தான் சொல்லி கொடுத்தாரு. அதே போல் ஒவ்வொரு பேரண்ட்ஸ்லேயும் மதர் இல்லை அம்மாவோ இல்லை அப்பாவோ அவர்களை அழைச்சி அவருக்கு தெரிந்த எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு வந்து லெவல் 1 வரைக்கும் எல்லா விஷயங்களையும் வந்து பயிற்சி அளிச்சிருக்கார். ஆனால் இப்போது தற்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்து இன்னும் கூட நாங்கள் அந்த தூக்கத்துலேருந்து தெரியல எங்களுக்கு. அது ஒரு கனவாக தான் இருக்குது. அவருடைய இழப்பு வந்து ஒரு பெரிய கனவு. ஏன்னா அவர் கடைசி நேரத்தில் கூட அந்த சிசியூ ரூமுக்கு நடந்து போகும்போது கூட அவரே நடந்து போனார். வீல் சேர்லாம் அதை தூக்கி போடுங்க அப்படின்னார். நான் இருந்தேன் அப்போ ரொம்ப ஒரு ஏதோ சும்மா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ஜாலியாக அப்படி போனார். வந்துடுவேன் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக சொல்லிவிட்டு வந்துடுவேன். கடைசி நிமிடம் வரைக்கும் என்கிட்ட அதை தான் சொல்லிட்டு இருந்தார். என்கிட்ட நிறைய பேசுவார். பர்சனல் நான் அவருடைய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேள்விப்படலாம். ஸ்டூடெண்ட்ஸுக்காக தன்னுடைய ஃபேமிலி, மனைவி எல்லாருமே தியாகம் பண்ணியிருக்காரு. இது எனக்கு ஒலிம்பிக் வேணுமா ஃபேமிலி வேணுமானா எனக்கு ஒலிம்பிக் தான் வேணும்னு சொல்லிட்டு வந்ததெல்லாம் அவர் பேட்டியில் நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர் அவர். அது ஒரு பெரிய இழப்பு இந்த வில்வித்தை இது அமைப்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2018லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாப்பா மேட்ச் ஆடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 3 நபர்கள் 4 நபர்கள் இருப்பாங்க. அந்த குழந்தைங்கள் பருவத்தில் அண்டர் 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வரைக்கும் ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது 1200 பிள்ளைகள் லாஸ்ட்டாக நடந்த ஸ்டேட் மீட்டில் 2018க்கும் 2024க்குள்ள வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்லா அவர் நினச்ச கனவு எல்லாம் கைகூடி வர நேரம் ஆயிடுச்சு. உலகம் முழுக்க இன்றைக்கி தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து இப்போ நடந்த நேஷ்னல், இப்போ லாஸ்ட்டாக நடந்த நேஷ்னல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிளேயர்ஸ் உள்ளே இருக்காங்க. வெறும் போட்டியில் கலந்துங்கினவங்க இன்றைக்கி ரேங்கிங் மெடலிஸ்ட்டில் வர ஆரம்பிச்சு ஒரு நல்ல தருணம்.
ரேங்கிங் அதுக்கு முக்கிய காரணம் இவர் தான்.
முக்கியம் காரணம். ஆமாம் ஆமாம், அதை என்ன சொல்லுவாங்கன்னா மரம் வச்சவங்க வந்து கனி சாப்பிட முடியாத ஒரு நேரம்னு சொல்லுவாங்க. அது விதி, அவருக்கும் அது பொருந்துச்சு. அவருக்கு வந்து ஒரு துரோணாச்சாரியார் விருது கிடைக்க தருணம் ஒரு கிட்ட இன்னும் ஒரு 2 வருடங்கள் இருந்தாருன்னா துரோணாச்சாரியார் கண்டிப்பாக வாங்கியிருப்பார். அது
பிளட் கேன்சர் வரும்ன்ற எதிர்பார்ப்புலாம் யாருக்குமே இருந்திருக்காது அவருக்கு அப்படி இருக்குமான்றது. ஆனால் இதை கண்டறிஞ்சது எப்போ? இப்போதான் சமீபத்தில் தான் கண்டறிஞ்சாங்களா? இதுக்கு முன்னாடி தெரியவே இல்லையா? அது
இப்போ எங்களுக்கு ஒரு ஸ்டேட் மீட் ஒன்று நடந்தது. இப்போ சமீபத்தில் நடந்தது, ஒரு மாதத்துக்கு, அதாவது போன மாதம் நடக்கும்போது யதார்த்தமாக திடீர்னு அவருக்கு காதில் இந்த ஓரத்துலேருந்து ப்ளீடிங் வர ஆரம்பிச்சுது, ரத்தம் காது உள்ள இல்லை மேல் பக்கத்துலேருந்து.
காதுல அப்பதான் தெரியவே வருது. மேல் பகுதி
அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டர் போட்டோம். அதுக்கப்புறம் மேட்ச் முடியுது ஒரு 4 நாளுக்கு முன்னாடி கடைசி நாள் மேட்ச் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த உடத்து ஓரத்தில் ஒரு பிளட்டு கிளாட் இருந்தது. நாங்கள் அவர் டயர்டாயெல்லாம் பார்த்ததில்லை. அப்போ தான், ஏன்னா நடந்தது வந்து சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் தாம்பரத்தில். அப்போ மேட்ச் முடிஞ்சால் நான் கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் காரில். எப்பவுமே கார்லலாம் படுக்க மாட்டார். என்னுடைய இறப்பு நாள் கூட என்னுடைய நீங்கள் அன்றைக்கி அனைவருமே வந்து வில்லம்போடு வந்து என் பக்கத்தில் நின்று ஷூட் பண்ணிட்டு தான் போனோம்னா, அன்றைக்கி மாணவர்கள் அவருடைய உடல் இருக்கும் பக்கத்தில் வந்து நின்று என்னுடைய மகள் சஞ்சனாவாக இருக்கட்டும், இல்லை காமனா மகிமா, பெரியவர்கள் முதல் 3 வயது குழந்தை வரை பெரியவங்க கூட, கல்யாண திருமணமானவர்கள் கூட வந்து அவருடைய ஸ்டூடெண்ட், முன்னாள் ஸ்டூடெண்ட் கூட வந்து அதை செஞ்சு அவருடைய ஆசைகளை நாங்கள் அன்றைக்கி நிறைவேற்றணும் ஒரு வாய்ப்பு அமைஞ்சது.
ஓகே. அவருடைய ஆசைங்கிறது இந்த ஆர்கன் டொனேஷனும் ஒரு ஆசையாக கனவாக இருந்திருக்கு அவருக்கு. அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு உடல்நிலையில் எதுவுமே செயலிழந்து போயிட்டு தான் கேள்விப்படுறோம். அது எந்த அளவுக்கு அது
ஆமாம், அதில் ஃபேஸ்புக்லேயே போட்டிருந்தார், ஆர்கன் டொனேட் வந்து ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக போட்டிருந்தார். கீழே என்னுடைய பெயரும் போட்டிருந்தார். இவர் தான் அதுக்கு ஆர்கனைட் பண்ணணும்னு சொல்லிட்டு. இது ஒருத்தருக்கு எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா அவருடைய உடம்பு ஃபுல்லாக அந்த செல்ஸ் பரவினதால் எல்லா செல்லுமே இறந்ததால் அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மாணவர்கள் வந்து இறுதியாக அவரை தொட்டு வணங்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா நடு இரவில் ஒரு 1 மணிக்கு நடந்த விஷயம் இது. பகலாக இருந்தால் கூட யாருன்னா மாணவர்கள் பார்த்துருவாங்க, ஒரு 3 மணி நேரம் டைம் கொடுக்கலாம். இது இல்லாமல் 34 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாருமே வரணும். மதுரை, சேலம், திருச்சி எங்கேருந்தெல்லாம் வரணும். அவருடைய ஆசை வந்து 3 நாள் கண்டிப்பாக வைக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் எங்களால் 3 நாள் கூட வைக்க முடியல. அவருடைய ஒரு 10 மணிக்கெலாம் முகம்லாம் கொஞ்சம் வாடுற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. அவருக்கு ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணும் போதும் கூட இருந்தோம். அவருக்கு 2 முட்டி சர்ஜரி பண்ணும் போதும் அவர் கூட இருந்திருக்கோம் நாங்கள். அப்போல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு will power இருக்கும். ரெஸ்ட் ரூம் போகணுன்னா கூட தயங்குவார், யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாதீங்க, அந்த நிலைமை எனக்கு எப்போவுமே வரக்கூடாது. அதில் ரொம்ப கரெக்டாக இதுவாக முயற்சியாக இருந்தார். இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட அவரே தான் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தார். அதனால் அதில் ரொம்ப கரெக்டாக இருந்தார். நான் எங்கே வந்து உடல் சோர்வாகி எதாவது ஆயிடுமோன்ற ஒரு இது இருந்தது அவருக்கு. அது மாதிரிலாம் நடக்க விடாமல் கடைசி வரைக்கும் அவர் நினச்சதை செஞ்சிட்டார். நான் ஒரு பவர், ஒரு ஹீரோ, ஒரு கராத்தே மேன் எப்படி இருப்பாங்க அதுமாரி வாழ்ந்துட்டு போயிட்டார்.
ஆக்சுவலாக அவருக்கு ஒரு இடம் இருக்கிறதா அந்த அகாடமி ஒரு இடத்துல வச்சிருக்காரு இல்லையா, அவருக்கு சொந்தமான இடமா அது? அதை பவன் கல்யாண் வந்து வாங்கிக்கிட்டா சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி ஏதோ ஒரு வீடியோ சொல்லியிருந்தாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது அகாடமியில் அது வந்து ஹை கமாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு எப்பி சென்டராக இருந்தது சென்னையில் பெசன்ட் நகரில் இருக்க அந்த வீடு. அதில் வந்து அங்கே தான் வந்து எல்லா மாணவர்களுமே அங்கே தான் முதல் பயிற்சி அங்கே தான் ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு அவருடைய புத்தா சேம்பர்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து படம் வரைகிறதுக்குன்னு ஹார்ட் ரூம்னு ஒன்று இருக்குது. கல்ச்சர் படம் வரைகிறது, சிலை செய்கிறதுக்குன்னு ஒரு ரூம் இருக்குது. மியூசிக்னு ஒன்று இருக்குது.
இது எல்லாமே அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
எல்லாமே அங்கே இருக்கும். ஐடியா லேபுன்னு ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா அங்கே நூற்றுக்கணக்கான பேப்பர்கள் துண்டுச்சீட்டில் எழுதி வச்சுருப்பார். என்னென்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் எப்படி பண்ணணும், லைப்ரரி விஷயங்கள், புத்தகம் படிக்கிறதுல அது முக்கியமான சென்டென்ஸ் அதெல்லாம் எடுத்து அங்கே வச்சுருப்பார். பல பல ஒரு பெரிய ஒரு கோவில் மாரி அது. அது பக்கத்தில் ஒரு அஷ்டலட்சுமி கோவில் இருக்குது, தெரியும் இல்லைங்களா? அதுமாரி இந்த இடத்துல எல்லா விஷயங்களும் சேர்ந்த ஒரு கோவில் இது. அதாவது சிற்பக்கலை இருக்கும் உள்ளே போனீங்கன்னா, பெயிண்டிங் இப்போ கூட போனீங்கன்னா பார்க்கலாம், பெயிண்டிங் இருக்குது. ஒரு புத்த நந்தவனம்னு சொல்லிட்டு ஒன்று உள்ளே வச்சுருக்கார். பறவைகள் சரணாலயம் மாரி லவ் பேர்ட்ஸ், அந்த பறவைகள், கிளி, அதுங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு ரூம் வச்சு தனியாக அதை செஞ்சுட்டு இருக்காரு.
அதனால் ஒரு பன்முக கலைஞர் அவர்.
அதை வந்து பாதுகாக்கணும், அதை வந்து சரியான ஆட்கள் கையில் போகணும் அப்படின்னு விரும்பினாரு. அதை பவன் கல்யாண்னா அவருடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால
ஆமாம், அது விரும்பினார். ஏன்னா அவர் வாங்கினார்னா அவர் வந்து நிச்சயமாக வந்து அந்த அது மருத்துவ இதுக்காக விற்கிறேன்னு சொல்லலை. தன்னுடைய மாணவர்கள், நான் விட்டுட்டு போகிற மாணவர்களுக்கு ஏதாவது செய்யணும் பணம், அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஓப்பன் பண்ணணும், அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு பணம் தேவைப்படுது. அதுக்கு அதே நேரத்தில் இந்த கலைக்கூடத்தை வந்து என்னுடைய மாணவர்கள் பின்னாடி வந்து ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்தாலோ, இல்லை ஒரு ஏஷியன் கேம்ஸில் வின் பண்ணிட்டு வந்தாலோ, இல்லை நேஷ்னல் வின் பண்ணிட்டு வந்தாலோ, அவங்க வந்து என்னை சந்திக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அந்த இடம் இதுவாக இருக்கணும். ஸோ அவராக இருந்தாருன்னா இதுமாரி ஏதாவது வாங்கிட்டாருன்னா அதை வந்து இது ஒரு நினைவு மண்டபமாக ஆக்குவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது.
இந்த மாதிரி அவருடைய போன்ல இருந்து ஏதோ சிலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ
கண்டிப்பாக செஞ்சாங்க. அது இவ்வளோ பெரிய உயரத்தில் இருந்தது. அவருடைய இறந்தவொடனே அவர் தலைக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க, செஞ்சாங்க. அவருடைய காலிலேருந்து எடுத்தோம் அந்த போன், 2 போன் எடுத்துறாங்க. அந்த போன்லேருந்து செஞ்ச சிலை அது. ஒரு புத்தர் சிலையை செய்யணும்னு ஆசை, அந்த வடிவத்தில் அவருடைய முகத்தை செய்யணும்னு ஒரு ஆசை.
நம்ம அவங்களுடைய மாணவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி காம்னா இன்னொருத்தவங்க பேர் சொன்னீங்க இல்லையா, மகிமா, அவங்களாம் கூட பேட்டி கொடுத்துருந்தாங்க.
மகிமா, காம்னா மகிமா
அவருடைய வடிவமைச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சிலைகள்லாம் வந்து பீச்சில் வந்து காட்சிப்படுத்தணும், பெசன்ட் நகர் பீச்சில்
மியூசியம் மாதிரி. இப்போவே கூட சமீபத்தில் அவர் வீட்டில் யார் வேணால் வந்து அந்த அவர் வரைஞ்ச படங்கள்லாம் பார்க்கலாம் டெய்லியும். அங்கே ஒரு டேபிள் மேலே, மேஜை மேலே கருத்துக்களை வச்சுருந்தார். அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிற மாதிரிலாம் நிறைய வச்சு நடத்திருந்தார். இப்போ கூட அவர் ஆசைப்பட்டார். கண்டிப்பாக நாங்கள் இப்போதைக்கு எங்களால் பண்ண முடியாது அந்த விஷயங்கள் அவர் ஆசைப்பட்டு. ஏன்னா ஒரு ஃபேமிலிக்குள்ளே நாங்கள் போக முடியாது. அடுத்தது அவங்க ஃபேமிலி என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். எல்லாருடைய ஒற்றுமை தான். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல கோச்சஸை அவர் உருவாக்கியிருக்காரு, ஜட்ஜஸ் உருவாக்கியிருக்காரு, நிறைய பேரண்ட்ஸை இதில் இன்வால்வ் பண்ணி கோச்சஸை ஆக்கியிருக்காரு. உங்களுக்கு இப்போ பாப்பா பார்த்தீங்கன்னா 5 உலக சாதனை பண்ணதுக்காக இருக்கட்டும், அவங்க ஸ்டேட் மீட் போகிறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கான செலவுகளெல்லாம் அவர் பார்த்தார். இந்த போ வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் செஞ்சார். இது வந்து ஒரு பேரண்ட்டு கோச்சாக இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பசங்களுக்குள்ளே உள்ள அந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நிறைய மெடல் வாங்கி அவர் புதுமையாக யோசித்தார். அதனால நிறைய பேரண்ட்ஸை வந்து கோச் ஆகணும். இப்போ புதுசாக ஒரு கோச் வர்றாங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு சில கோச்னால பல சீண்டல்கள், நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. ஏன் ஒரு தாயே வந்து கோச் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ சஞ்சனா கூட அவங்க அம்மாவை வந்து லெவல் 1 வரைக்கும் அவர் கொண்டு போனார்.
நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நமக்குமே வந்து கேட்க கேட்க ஆச்சரியமாக இருக்குது. இப்படிப்பட்ட மனிதர் வந்து இவ்வளோ சீக்கிரம் இழந்துட்டோமோ அப்படிங்கிற வருத்தமும் இருக்குது. நிச்சயமாக மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் சந்திப்போம் பதக்கத்தோட.
நிச்சயமாக.
நன்றி சார்.